எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று மறைமொழி தந்த வல்லுவ பெருமகனாரின் வழியிலே பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற பேதம் கற்பிக்கிற அந்த இழிநிலையை போக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று தமிழ் சமூகத்தில் ஒருவன் தாழ்ந்தவன் ஒருவன் உயர்ந்தவன் என்று கருதுவது என்பதே மிகப்பெரிய பேர் இழிவாகும் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் அவன் தமிழ் குடியில் பிறந்ததனாலேயே அவன் பெருமைக்குரியவன் என்கிறார் புரட்சி நான் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் என்றால் அங்கே சக மனிதன் தாழவில்லை என் தமிழ் தாழ்கிறது தமிழ் பேரினம் தாழ்கிறது என்பதுதான் தமிழ் தேசிய இனப்பிள்ளைகள் எங்களினுடைய நோக்கும் கோட்பாடும் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்பது என்பது மாநில குலத்திற்கு பிடித்திருக்கிற மன நோய் என்றுதான் கருத வேண்டும் அந்த அடிப்படையில் தமிழர்கள் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல தாழ்ந்தவர்கள் அல்ல தாழ்த்தப்பட்டவர்கள் தான் அந்த சொல்லையே கவனித்தால் தெரியும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றுதான் இருக்கிற அப்ப தாழ்ந்தவன் அல்ல என்னை தாழ்த்தியவன் எவன் என்ற கோபம்தான் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எல்லோருக்கும் எழுகிறது அப்படித்தான் தாத்தா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் எழுந்த ஒரு பெரும் கோபம் பெரும் தீ அது அப்படி சாதிய இழிவையும் தீண்டாமை கொடுமையையும் துடை தெரிய களத்திலே நின்ற ஒரு பெரும் போராளி நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரனார் அவர்கள் சாதியை ஏற்றதாலுவலற்ற உயர்வதாலுவற்ற ஒரு சமதர்ம சமூகம் படைக்க எண்ணற்ற நமது முன்னோர்கள் இந்த மண்ணிலே போராடி இருக்கிறார்கள் மறுக்க முடியாத ஒரு ஈகியாக தியாகியாக போராளியாக இருப்பவர் நம்முடைய தாத்தா வித் சேகரனார் அவர் அவருடைய அறுபத்தி எட்டாவது வணக்க நாளில் நிற்கிற பேர பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் அவருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிற எந்த கனவிற்காக இன்னுயிரை ஈந்தாரோ எதற்காக அவர் ரத்த துளி இந்த நிலத்திலே சிந்தப்பட்டதோ அதே கனவை தொடர்ந்து சுமந்து எங்கள் பயணத்தை கொண்டு சென்று நிறைவேற்றுவோம் என்பதுதான் எங்களுடைய உறுதி பட்டியல் விளக்கே தேவேந்திரர் இலக்கு என்ற முழக்கத்தை முன்வைத்து தொடர்ச்சியாக அதிகாரத்திற்கு கோரிக்கை வைத்து போராடி வருகிறோம் மக்களின் கோரிக்கைகளை அரசு கையில் எடுக்காத எடுக்காத போது போது மக்களுக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு என்பது அதே அதிகாரத்தை அதே அரசை கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படித்தான் காலமாக உரிமையிலிருந்து உணர்வை இழந்து தாழ்த்தி வீழ்த்து வைக்கப்பட்ட தமிழ் சமூக மக்கள் கிளர்ந்து எழுந்து நாங்கள் தமிழர்கள் என்று மேலெழுந்து வருகிறோம் இந்த நிலத்தின் அதிகாரத்தை கைப்பற்றி எங்கள் மீது சுமத்தப்பட்ட திணிக்கப்பட்ட சாதி இழிவை துடைத்தெறிந்து பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேறுவோம் பூண்டை உடைத்துக் கொண்டு கூட்டு புழுவில் இருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து சிறகு முளைத்து உடைத்து பறக்கிற வண்ணத்து பூச்சி போல தேவேந்திர சமூக மக்கள் ஆதி தமிழ் மக்கள் ஏறும் போரும் எமக்கு தொழிலிருந்து வாழ்ந்த மருதநில மக்கள் இந்த மண்ணிலே இந்த பட்டியல் இழிவிலிருந்து வெளியேறுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் ஏற்கிறோம் அதற்கான அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அதை படித்த பிள்ளைகள் நாங்கள் அதை அடைந்துவிட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற நோக்கில்தான் இந்த நிலத்திலே இந்த களத்திலே ஒரு மாபெரும் புரட்சிகர அரசியலை கட்டி எழுப்புகிறோம் அதற்கு தமிழ் கூறும் நல்லுலகு தமிழ் இன மக்கள் எளிய பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஆதரவு தந்து ஒரு வலிமையான அரசியல் ஆற்றலாக எங்களை மாற்ற வேண்டும் எங்களுடைய தாத்தா இமானுவ இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் அவருடைய உயர்ந்த நோக்கத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டு பயணிக்கிறோம் வணக்கம் அந்தந்த கட்சிகளுக்குள்ள இருக்கிற நிர்வாக குழப்பங்களுக்குள்ள நம்ம வந்து தலையிட முடியாது என் கட்சிக்குள்ள இருக்கிற சொந்த கட்சி சிக்கலுக்குள்ள இன்னொரு கட்சி தலையிடுவதுங்கிறது தொடர்ந்து நாகரிகமற்ற ஒன்று அது அவங்களுடைய கட்சி பிரச்சனை அதால நாட்டுக்கு என்ன பிரச்சனை இப்ப ட்ரம்ப் வரி விதிச்சதால நம்முடைய தொழில் பாதிக்கப்படுது நெசவு தொழில் பாதிக்கப்படுது ஏற்றுமதி தொழில் நசுங்குது நம்முடைய மக்கள் தொழில் முடங்கி வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள் என்பது மக்களை பாதிக்கிற பிரச்சனை விளை வச்ச பொருளை கொள்முதல் செய்வதில்லை கொள்முதல் செய்யும்போது உரிய விலை கொடுப்பதில்லை வாங்கிய பொருளை ஒரு பாதுகாப்பு கிடங்கு கட்டி சேமிப்பதில்லை என்பது மக்களுக்கு பிரச்சனை அதெல்லாம் பிரச்சனை மின் கட்டண உயர்வு பிரச்சனை சொத்து வரி பிரச்சனை அதெல்லாம் தான் பேசணும் அதை விட்டு அந்த கட்சிக்கு பிரச்சனை ஒரு ஒருவேளை அந்த கட்சி சிதையும் தள்ளிது உங்களுக்கு நட்டன நீங்க கட்சியை காப்பாற்ற வந்த எல்லாம் நாட்டை மக்களையும் காப்பாற்ற நிற்கிறீங்களா இந்த கட்சி இந்த தலைமைகளை காப்பாற்ற தான் நீங்க எல்லாம் போராடிட்டு இருக்கீங்களா அதுக்கு தான் இந்த ஊடகத்தை வச்சுட்டு வேலை செய்யல உங்களுக்கு நாடும் மக்களும் தான் முக்கியம் அதுக்கு உங்களால் முடியுமா அதே என்ன முடியுமா அதான் செய்யணும் ஐயோ அந்த கட்சி அழியுதே அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலட்சியம் அந்த அழிஞ்சலை அதுக்கு அதுக்கு இப்போ நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க

அப்படி கருதப்படுமானால் அந்த நாட்டை ஒரு குற்றவாளி ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் அப்படிப்பட்ட அதிகாரத்தை நிறுவித்து நீங்க ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு இந்த சிக்கலை பாக்குறீங்க நான் அப்படி பார்க்கல ஒரு ஒவ்வொரு துறையில் இருக்க சிக்கலை நான் எதிர்கொள்றேன் என்னிடத்துல மனுக்கள் கொடுத்து கோரிக்கை வைக்கப்படுது அதை நான் தினந்தோறும் மக்களை சந்திச்சு கண்ணீரோடு கவலையோடு அந்த கை நீட்டி என் தாய்மார்கள் என் பெற்றோர்கள் கொடுக்குற மனுக்களை பார்க்கும்போது பல கோடிக்கணக்கான பிரச்சனைகளில் என் மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க அப்போ இது மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவலை அதையும் அதையும் லிங்க என்ன சொல்கிறேன் நீங்கள் ஒரு அநீதியான அரசு நடக்குது அடக்குமுறையான அரசு நடக்குது மக்களின் நலன்கிறதாத அரசு நடக்குது ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளையில் ஊறி திளைக்கிற ஒரு அரசு நிறுவ இருக்குதுன்னா அந்த அரசை அரசை நடத்துகிறவன் நல்ல குற்றவாளி அந்த அரசை நிறுவியவன் யார் நீங்க தானே அந்த அதிகாரத்தை நிறுவிய மக்கள் தான் குற்றவாளிங்கிறான் இப்ப யாரு பொறுப்பேற்கிறது இதே இன்னைக்கு வீதி போராடுற நீங்கள் தான் அந்த அந்த இடத்துல அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்க பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பதிமூணாயிரம் பேர் பணி நியமனம் போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களை பிடித்த தொகை பழைய ஓய்வீதத்தை கொடுங்கள் என்று பழைய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இத்தனை சிக்கல் எல்லாம் சேர்ந்து போராடுது அவங்க போராடுறாங்க போராடுறாங்க இத்தனை பிரச்சனைகளை தந்தவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யாரு இந்த மக்கள் தான் அப்போ யாரு குற்றவாளி அப்ப இனிமேலாவது அந்த தவறை செய்யாம நீங்க இல்லைன்னா இப்ப ஒரு லட்சம் போராட்டமாக இருக்கிறது அப்புறம் பத்து லட்சம் மாறும் அப்போ வாழ்வதற்கு போராடல போராட்டமே வாழ்க்கையா மாறிடும் போராடினால்தான் வாழ முடியும்ங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம் இதுல பேசி என்ன இருக்குது தொடர்ந்து போராட்டம் போயிட்டு இருந்துச்சு அடக்குமுறை சிறை எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தீங்க என் நாட்டு குப்பையை என் நாட்டு என் நாட்டு என் மாநிலத்தின் குப்பையை சுத்தமா வைக்க ஆந்திராவில் இருக்க ஒரு தனி முதலாளிக்கு என் அக்கறை இருக்க முடியும் சொல்லுங்க ஒரு கிலோ குப்பை அல்ல பன்னெண்டு ரூபாயா யாராவது சொல்லுங்க பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோ குப்பை அல்ல பன்னெண்டு ரூபாயா அப்படி நீங்க போட்டு எடுத்துட்டு போற ஒரு கழிவறை அரசியல் நடத்துற கழிவறை கழுவ முன்னூத்தி ரூபாயா தம்பி மூணு ரூபா ஐம்பது ஆசைக்கு இந்த ஆசிக்கு பினாயில வாங்கி ஊத்துனா வெள்ளையாயிரும் அப்ப கொள்ளையடிக்கிறதுக்குன்னே ஒரு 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 மாசத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி தம்பி குப்பையில பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எழுபது கோடியை கொடுத்தாலே மக்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து நல்ல உபகரணம் அந்த முதலாளி போகுது இந்த காசு யாரு கொடுக்குற அரசு அரசு நேரடியா தொழிலாளி கொடுத்துட யாரு இது கல்விக்கு உங்கள்ட்ட பதிலாக இவன் இவன் இவனுக்கு என்ன சம்பந்தம் அப்போ எப்படி இருக்கு பாருங்க இடையில இருக்கிற ஒரு தரங்க வர இவன் எதுக்கு வர நீ வேலைக்கு எடுத்துல துப்புற பணியால அரசு வேலை நடத்தியா தனியார் தனியார் முதலாளிக்கு நடத்தியா அப்புறம் அவன் கொடுக்குற ஒரு குப்பையல்ற தொழில குப்பையல கூட உன்னால முடியல குப்பைய கூட அழுகிற தகுதியும் திறமையும் உனக்கு இல்ல அப்ப எதுக்கு இருக்க எதுக்கு இருக்க நீ பள்ளிக்கூடம் நடத்த மாட்டா மருத்துவமனை நடத்த மாட்டா போக்குவரத்து நடத்த மாட்ட மின் உற்பத்தி வினியோகம் நம்ம ஊர் கமுதியில மின் பூங்கா போட்டிருக்காரு எத்தனாயிரம் கோடி அஞ்சு அஞ்சு ஐயாயிரம் ஏக்கர் இருபது கிராமத்தை வெளியேற்றிட்டு போட்டிருக்காப்புல மொத்தமாகவே நாலாயிரத்தி ஐநூறு கோடி தான் முதலீடு பண்ணியிருக்காப்புல அந்த நாலாயிரத்தி ஐநூறு கா கோடி காசு தமிழ்நாட்டில் சாராயம் மட்டுமே இலவா ஐம்பதாயிரம் கோடி எல்லாத்தையும் தனியாற்ற கொடுத்துட்டேன் சாராயம் காய்ச்சறதையும் வச்சுருக்க சாராயம் விற்கிறத வச்சிருக்க வேற படிக்கிறத தனியாற்ற கொடுத்துட்ட குடிக்கிறத நீ வச்சுக்கிட்ட நோய் வாய்ப்பட்டா எல்லாம் டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி மூன்றரை கோடி கேட்குறான் உங்க அப்பா வேலை படிக்க போகும்போது ஆயிரம் ரூபாய் யாருக்கு தங்கச்சிக்கு புதுமைப்பன் படிக்க போகும்போது தம்பிக்கு ஆயிரம் ரூபாய் தமிழ் மகன் படிச்சுட்டு வந்தா வேலை இல்ல வீதியில் அப்புறம் ஆயிரம் ரூபாய்க்கு தம்பி எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவையில்ல வேலை வேணும் அதிகாரங்கிறது பாருங்க கேடு கட்ட கேவலம் கட்ட தற்கொலை கூட்டமாக வந்திருக்கு என்ன தெரியுது அதுக்கு என்ன தெரியுது முதல்வர் துறையார் சட்டசபையில் கழக ஆட்சியிலே திராவிட மாடல் ஆட்சியிலே கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு அதில் என்ன பெருமை இருக்கு ஒரு லட்சம் பிரச்சனையை கொடுத்துருக்கியே அதுக்கு ஒரு லட்சம் போராட்டம் நடத்திருக்கா மக்கள் இதில் பெருமைப்படணுமா கேவலம்

அன்றைக்கி நான் சீப் மினிஸ்டர் தமிழ்நாடு இதே இதே தன்னடா கொக்கு மரத்து வர சொல்லு அதுக்கு முன்னாடி நான் போய் உட்காந்துருப்பேன் என்ன நீ தம்பி ஆட்டம் காட்டுறவன் அவன் மேலே இருக்கிறவன் கொடுத்து அது கொடுங்க ஒப்பந்து கேட்க இருங்க அவனுக்கு ஒரு உனக்கு துணி இல்லை இது ஏன் நீளம் ஏ யார் அது மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் தெரிஞ்சி யார் எழுதுகிற திடீர்னு இருபத்தி நாலு தேர்தலில் அப்போ என் மோடி பேசினாரு பற்றியா கட்சித்தீவன் மீட்க வேண்டும் ஆ அப்படின்னு அதோட விட்டாங்க வேற என்ன தம்பி தீவை மீட்க போராடுவோம் மீட்க போராடுவோம் கொடுத்தது காங்கிரஸ் திமுக இந்த கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் தொடர்ச்சியா கச்சை தீவை மீட்க போராடுவோம் மீட்க போராடுவோம் அண்ணன் வந்தேன் தீவை மீட்க தீவிரமா போராடுவோம் ஒரு ஒரு சொல்ல சேர்த்துட்டாங்க தீவை மீட்க போராடுங்க வார்த்தையை எடுத்துட்டாங்க ஏன்னா அது ஏன் வேலைன்னு நினைச்சு விட்டுட்டாங்க எதுக்கு அது வந்து தமிழ் சமூக ஓர்மை நீங்க பாக்கணும் எது பெருமைக்குரிய அடையாளம் பாக்கணும் நம்ம வந்து நீங்க எப்படி பாக்கணும் நான் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார் தான் பெருமைக்குரிய குறியீடா பார்ப்பேன் ஒரு போர் மரவன் அவன் வந்து பாருங்கள் நீங்கள் அவர் மாதிரி ஒரு வீரனை இங்கே கணக்கு எடுக்க முடியாது மன்னர் வெளியேறார் வாசுந்தரலிங்கம் போகணும் அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டை வெளியே தேவையான இறந்துடுறான் காலத்தில் சுந்தரலிங்கம் தான் ஒரு தளபதி நீ வாசுந்தரலிங்கம் போகணும் மாறுவட விட்டு மன்னர் போகும்போது நீங்கள் வேணால் போங்க நான் வரலை என்னையை தாண்டி தான் வெள்ளா கரந்த கோட்டை தொட முடியும்னு ஒற்றை மகனாக கோட்டை வாசலைன்னு எட்டு நாள் சண்டை போட்டு மாண்டவன் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த வீரத்தை தான் நீங்கள் போற்றணும் இங்கே நீங்கள் நீங்கள் தாத்தா இமானுவேல் பேரை பேரை வைக்கணுங்கிறதும் இன்னொருத்தர் தாத்தா தெய்வத்து மகனா வரலாறு சிலப்பதிகாரம் இலக்கிய தான் நம்ம பாட்ட ஆண்டான்னு சாதாரண குடிமகள் தன் அரசையிலே வந்து கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாற்ற ஜனநாயகத்தை வச்சிருந்தான் என் பாட்டம் பாண்டியன் நெடுஞ்செலியன் பாண்டிய நெடுஞ்செலியன் பேரை வச்சுட்டா நீனும் பேச இவரும் பேச மாட்டாரு நானும் பேச மாட்டேன் நாங்க எல்லாரும் பாண்டியர்கள் அது அது அண்ணே அண்ணன் வரும்போது இங்க ஒரு தம்பி என்ன சொல்றானோ சரின்றுவாங்க கொஞ்சம் போ அது அது நெய்தல் பயணம்னு ஒண்ணு போறேன் அதுல அதை செய்யறேன் நான் செய்யறேன் தேவையில நடந்த அந்த பொதுக்கூட்டத்திற்கு அப்புறம் இந்த பட்டியல் வெளியேற்ற நிலைப்பாடு உங்கள்கிட்ட நடவடிக்கை பட்டியல் வெளியேற்ற நிலைப்பாடுலாம் இல்ல பட்டியல் வெளியேற்றோம் அதுல நிலைப்பாடு தேர்தலுக்கு தேர்தல் மாறுறது அதெல்லாம் கிடையாது இங்க பாருங்க தம்பி நான் வாக்கு அரசியலுக்கு வந்தவன்ல என் மக்களின் வாழ்க்கைக்கு அரசியல் செய்ய வந்தவன் புரியுதா